Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காளானில் ஒரு பிரட்டல் கறி செய்வோம். வாங்கோ பார்ப்போம். காளான் இது இருநூறு கிராம் காளான், அஞ்சு தக்காளி பழம் எடுத்த நான், செத்தல் மிளகாய், வெங்காயமும் அஞ்சு எடுத்து வெட்டி வச்சிருக்குது, இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு. இது தனி மிளகாய்த்தூள், அதோட நாலஞ்சு காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டு அடித்தேன் நான். பெருஞ்சீரகம், நீங்கள் நீங்கள் பாவிக்கிற எண்ணெய். நான் நெய் அண்டை நெய் கடைசியாக காய்ச்சினா கதையின் நெய் இருந்துக்கிறபடியாக அதையே எடுக்கிறேன். வாங்கோ இப்படி இதை முதல் கழுவணும். இதை எப்படி கழுவுறேன்னு பார்ப்போம். போடுங்கோ, உப்பை போட்டுட்டு ரெண்டு மூணு தண்ணியில் கழுவுனீங்கன்னா சரி, வேறு ஒன்றுமே சேர்த்து அமர்த்தாதீங்கோ, மெல்லமாக கழுவுனீங்கன்னா தண்ணியில் கழுவி போட்டு கொண்டுட்டேன். இப்போ இந்த கருப்பாக இருக்கிற எல்லாத்தையும் வெட்டி எடுங்கோ. காம்பு பகுதியோடு சேர்த்து அதை நாலாக வெட்டுங்கோ. காளானே வெட்டி எடுத்துட்டேன். மூன்று தண்ணியில் கழுவுங்கோ. நல்ல உப்பு தண்ணி மூன்று தண்ணி போட்டு கழுவுனீங்கன்னா அந்த தேய்ச்சி ஒன்றும் மாதுகள் ஒன்றும் போட தேவையில்லை. நீங்கள் மூன்று உப்பு தண்ணியில் கழுவுனா காணும். அடுப்பை மூட்டுவோம். மூட்டி நெய்யே விடுறேன். நான் இன்றைக்கு அந்த நெய் இருக்கிறபடியாக வெளியில் நெய்யே விடுறேன். பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு செத்தல் போடுவோம். கொஞ்சம் செத்தல் இந்த இந்த கறிக்கு அதுதான் து இதை தருகுது ருசியை. எல்லாம் அந்த விதியல் கொஞ்சம் கிடக்க போட இல்லைன்னா பாருங்க. செத்தலை வெங்காயத்தை போடுவோம், கருவேப்பிலையும் போடுவோம். அது வதங்குறதுக்கு இல்லை நாங்கள் இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாயம் இடித்து தக்காளி பழத்தையும் வெட்டி வைப்போம். வதங்கிட்டுது. இந்த இந்த சித்தல் மிளகாயை இப்படி இப்படி இந்த இடத்துக்கு வர விடாதுங்க. சிவப்பாக இருக்கத்தக்கனாய எடுங்கோ. இது அடுப்பு டப்பான்னு கொஞ்சம் பெருசாக இருந்துட்டுது. இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய், நல்லா வதங்கட்டும். நல்ல வாசம் வருது. இப்போ வெங்காயம், இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம். இப்போ நாங்கள் காளானை போட போகிறோம். எல்லா விசேஷத்துக்கும் இறைச்சியைத்தான் காய்ச்சணும் வண்டி இல்லை, பன்னீர், காளான் மாறி மாறி காய்ச்சலாம். நாங்கள் இதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே மூடி விட போகிறேன். இடக்கிட கிளறுங்க. இது நாங்கள் தக்காளி போட இல்லை. வாங்க ரெண்டு மூணு பேரும் திருப்பி விட்டேன்னா இப்போ நாங்கள் இதுக்குள்ள நல்லா உங்களுக்கு நல்ல வாசம் மணக்கும். அப்படியே இருக்கட்டுங்க. தனி மிளகாத்தூள் தான் இந்த முறை போட போகிறோம். அதோட நாலஞ்சு காஷ்மீர் மிளகாயும் போட்டது. ரெண்டு கரண்டி போடுங்க. இதுக்கு அளவான உப்பு, இதோட தக்காளி பழத்தையும் போட்டுட்டு தக்காளி பழத்தையும் போடுங்க. இது இப்போ காளானும் தண்ணி விடும், தக்காளி பழமும் விடும். நாங்கள் கணக்கே விடாமல் தண்ணி போட்டோம். அப்படி இப்படி இதால் ரெண்டு கரண்டி, ரெண்டு மூணு கரண்டி விடுங்கோ, மூன்று கரண்டி விடுவோம். நல்ல அளவு பார்த்து நீங்கள் கணக்கே இல்லை. வச்சு போட்டு மூடி விடுவோம். நல்லா கொஞ்சம் இனி கொஞ்சம் கூட நெருப்பில் விட்டுட்டு அப்போ அது மிளகா கருக்க நான் குறைச்சி விட்டுட்டேன். மூடுவோம். நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் மெல்லிய நெருப்பில் விட போகிறோம். நல்ல ஒரு கறி.
இது ஒரு துண்டு கருவாய் எடுத்து நாங்கள் ரெண்டு மூன்று துண்டு போட்டு விடுவோம். போட்டுட்டு நல்ல மெல்லிய சரியான மெல்லிய நெருப்பினோட விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா சரி. நல்ல மெல்லிய நெருப்பு எரி எரிகிறதே தெரியாது. அஞ்சு நிமிஷத்தால் இறக்குவோம். அடுப்பு நிப்பாட்டி இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இறக்குவோம். அப்போ பாருங்க, இதே மாதிரி செய்யுங்க, இப்படியே வரும். நல்ல ருசியான கறி இது. அந்த வர்ற சித்தமிளை எல்லாம் சோத்தோட பிசைஞ்சு கொண்டு சாப்பிட நல்லா இருக்கும். மற்றது குழந்தை பிள்ளைகளுக்காக நெடுக பெரியாக்களுக்கு நாங்கள் கேரசாரமாக சமைக்க முடியலாது தானே, அவைகளுக்கு புறம்பா சமையுங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் எடுத்து புறம்பா சமைச்சு கொடுங்க.